நம்ம சைட்லேருந்து கரெக்டாக வந்து அண்ணாமலைச்சேரி 4 கிலோமீட்டர். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வழியாக போகும்போது 1 கிலோமீட்டரில் துலுக்காத்தம்மன் கோயில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குறி சொல்லுவாங்க ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி நாளில் வந்து இங்கே வந்து குறி சொல்லுவாங்க. இதை கேட்கறதுக்காக நம்ம சென்னையிலேருந்து மற்ற ஆந்திராலேருந்து கூட நிறையா மக்கள் வந்து இந்த துலுக்காத்தம்மன் கோயிலுக்கு வந்து வராங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான கோயில். அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன நீங்கள் வேண்டிக்கிட்டாலும் அந்த வந்து குறி சொல்லும்போது அது சொல்லிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எல்லார்கிட்டேயும். அதனால தான் இந்த கோயிலுக்கு நிறையா பேர் இன்றைக்கே வந்து வராங்க. இது பெரிய வெப்பத்தூர் சைட்டு வந்து நீங்கள் வரும் பார்க்கும்போது இந்த துலுக்காத்தம்மன் கோயிலையும் நாங்கள் வந்து காட்டுறோம்.